சுதந்திர போராட்ட தியாகி இமானுவேல் சேகரன் படத்திற்கு அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை. சுதந்திர போராட்ட தியாகி இமானுவேல் சேகரனின் 68வது நினைவு தினத்தையொட்டி நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உள்ள நெல்லை மாநகர் மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த இமானுவேல் சேகரனின் திருவுருவப் படத்திற்கு நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் அமைப்பு செயலாளர் சுதா கே பரமசிவன், மாவட்ட பொருளாளர் வக்கீல் ஜெயபாலன், மாவட்ட துணை செயலாளர் பள்ளமடை பாலமுருகன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பால் கண்ணன், மாநில சிறுபான்மை பிரிவு இணைச் செயலாளர் மஹபூப் ஜான், மாவட்ட இளைஞரணி செயலாளர் பாளை டி ரமேஷ், பொதுக்குழு உறுப்பினர் வசந்தி, அதிமுக அண்ணா தொழிற்சங்க மாவட்ட இணைச் செயலாளர் ஹரிஹரசுதன், பொதுச் செயலாளர் ஹயாத் மோகன், சிந்து முருகன், மாமன்ற உறுப்பினர் சந்திரசேகர், வழக்கறிஞர்கள் அன்பு அங்கப்பன், வெயிலுமுத்து, தொழிற்சங்க நிர்வாகிகள் சண்முகவேல், வேல்பாண்டி, முன்னாள் கவுன்சிலர் வண்ணை கணேசன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் பீர் முகமது, முத்துவாப்பா, சிலம்பு சுரேஷ், இலக்கிய அணி ஸ்டார் ஐயப்பன், எபன் ராஜேந்திரன், ஜெயசிங், வேல்முருகன், நத்தம் வெள்ளப்பாண்டி, தங்க பிச்சையா, வாஸ்து தளவாய், தாளையூத்து மீரான், முத்துராமன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.